சரணம் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் நம்ம இந்த வீடியோன் மூலயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான செப்டம்பர் மாத ராசி புலன்களை பார்க்க இருக்கிறோம் இந்த செப்டம்பர் மாத ராசி புலன்களை பார்ப்பதற்கு முன்பாக இந்த செப்டம்பர் மாத காலகட்டத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுல தனி வீடியோ தொகுப்புல கொடுக்கலாம் அப்படின்ற நோக்கத்தோட இந்த வீடியோ தொகுப்பு பொது மக்களுக்காக அனைத்து ராசிக்காரர்களுக்கும் பொதுவான பலன்களாக இந்த விளக்கத்தை தனி தனிவீடியவோ கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன் இந்த செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா முக்கியமான ஒரு நிகழ்வு கிரகணங்கள் தோஷம் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் இந்த மாதத்தில் உதயமாகுதுங்க அதாவது கிரகண காலகட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னாக்கா சந்திர கிரகணம் நிகழ இருக்குது அப்போ ராகுவினால் ஏற்படக்கூடிய இந்த சந்திர கிரகணமானது அன்று இரவு ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிடத்திலிருந்து மிட் நைட்டில் ஒரு மணி இருபத்தி ஆறு நிமிடம் இந்த காலகட்ட வரலும் சந்திரகிரகணமானது அன்றைக்கி நிகழ இருக்குது இது பூரணமான சந்திரகிரகணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா முழுமையான சந்திரகிரணம் பிடிபட்ட காலகட்டங்கள் எப்பொழுது அப்படின்னாக்க தொடங்கக்கூடிய காலகட்டம் ஒன்பது மணி ஐம்பத்தாறில் தொடங்கி ஒரு மணி இருபத்தாறு நிமிஷம் மிட் நைட்ல முடிய முடியப்போகுது அதில் முழுமையான பவர்ஃபுல்லா அந்த கிரகணம் ஏற்படக்கூடிய காலகட்டம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு மணி பதினோரு மணிலேருந்து பன்னெண்டு மணி இருபத்தி மூணு நிமிடம் வரணும் முழுமையான சந்திர கிரகணமாக தெரிய போகுது இது இந்தியாவில் தெரிய போகுது இதுக்கு முன்பாகலாம் நடந்த கிரகணங்கள் பார்த்தீங்கன்னா போன வருடத்துல நடந்ததெல்லாம் வெளிநாடுகள்ல நடந்ததுனால நமக்கு எதுவும் பாதிப்பு இல்லை ஆனா இந்த சந்திர கிரகணம் மட்டும் இந்த காலகட்டத்தில் இந்த மாதத்துல மட்டும் நம்ம இந்தியாவில் தெரியக்கூடிய ஒரு கிரகணமாக இருக்க போகுது அப்ப இந்தியாவில் நடக்கக்கூடிய இந்த கிரகணமாக இருக்கிறதுனால அஹ் பொது கொஞ்சம் கவனமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் அப்படின்னு சொல்லலாம் எப்போல்லாம் கிரகண தோஷங்கள் ஏற்பட போகுதோ எந்த இடத்தில் நிகழுதோ அதாவது எந்த நாடுகளில் நிகழுதோ அந்த நாடுகளுக்கு ஒரு சில பாதிப்புகள் வரும் விதிங்க அப்ப ராகு பகவான் கும்பத்தில் நின்று கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகுவோட சந்திரன் இருந்து ராகு கிரகஸ்த சந்திர கிரகணமா இந்த வருடம் செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி தொடங்க போகுது இது பொது மக்கள்களுக்கு ஒரு சில பாதிப்புகளையும் கொடுக்கும் ஒரு சில நட்சத்திரங்களுக்கு யோகங்களும் கொடுக்க போகுது அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் இந்த கர்ப்பிணி பெண்கள் இந்த நேர காலகட்டத்தில் கண்டிப்பாக வீட்டை விட்டு வெளியே வராமல் இருக்கிறது நல்லாயிருக்கும் சந்திர கிரகணம் இரவு நேரத்தில் நடைபெறதுனால பெரிய லெவலில் பாதிப்புகள் இருக்காது மக்களுக்கு ஏன்னா அந்த நேரத்தில் மக்கள் அனைவருமே வீட்டு உள்ளதாக இருக்கும் முக்கியமாக இந்த நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் மிக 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 கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த கிரகண தோஷங்களில் கொஞ்சம் வெளியில் வந்து சுற்றி உலாவணும் அந்த கிரகணத்தை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி கர்ப்பிணி பெண்கள் மட்டும் நினைக்கிறாங்க அப்படின்னாக்கா அதோட கதிர்வீச்சு அதிகமாக இருக்கிறதுனால பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஒரு சில பாதிப்புகளை கொடுக்கலாம் அதனால் ம அந்த கர்ப்பிணி பெண்களுக்காகவே இந்த வீடியோ கொடுக்கணுன்ற நோக்கத்தோட நான் இந்த வீடியோவை தொகுப்பை கொடுக்குறேன் அப்போ அந்த கர்ப்பிணி பெண்கள் தெளிவாக சொல்ல விரும்புகிறேங்க அன்று பகல் அந்த கிரகண தோஷங்கள் ஏற்படுவதற்கு முன்பாக அதாவது பத்து ஒரு பத்து மணிக்கு ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிடத்துக்கு தொடங்க இருக்கு பத்து மணிக்கு தொடங்குறதாவே எடுத்துங்களேன் அப்ப அதுல இருந்து நான்கு மணி நேர காலகட்டங்கள் முன்பாகவே உணவை எடுத்துக்கொள்றதா சிறப்பை தரும் அப்ப அந்த நேரத்துல மட்டும் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு பார்த்துக்கங்க தண்ணி வந்து அருந்தெல்லாம் அந்த தண்ணியில தர்பை புல் போட்டுட்டு நீங்க வச்சுக்கிறது அதாவது சொல்ல அன்று சாயந்தரம் சூரியன் அஸ்தமனமாகறதுக்கு முன்பாகவே அந்த கர்ப்பிணி பெண்கள் மற்ற எல்லாருமே உணவை வந்து அடைந்தது சிறப்பாக இருக்கும் அதுக்கு ஆறு மணிக்கு பிறகு பிற பிறகு பார்த்தீங்க அப்படின்னாக்கா உணவு சாப்பிடக்கூடாது அப்போ சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா செரிமான குறை பிரச்சனைகள் ஏற்படலாம் இது சந்திரனால் ஏற்படுறதுனால உணவு சம்மந்தப்பட்ட பிரச்ச உணவினால தான் பாதிப்புகள் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அதனால ஆறு மணிக்கு பிறகு எந்த ஒரு உணவுப் பொருட்களும் நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது அடுத்து தண்ணீர் மட்டும் வேணா தாகம் இருந்தால் அந்த தர்ப்பை புள்ள மட்டும் போட்டு வச்சுட்டு அந்த தர்பை அந்த தண்ணியை மட்டும் பயன்படுத்திக்கலாம் அப்போது தேவை இருந்தால் மட்டும் இல்லையே அந்த அன்றை நைட்டு முழுவதும் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு எல்லா உணவுப் பொருட்களையும் தவிர்த்து கொள்வது சிறப்பை விதிங்க வெளியில வந்து சுற்றி உலாவத கொஞ்சம் குறைச்சு கொள்வது சிறப்பை தரும் அனைத்து மக்கள்களுமே தெளிவாக சொல்ல வரங்க எல்லாருமே இப்போ வந்து நவீன காலங்கள் வந்துருச்சு இல்லைங்களா சந்திர கிரகணத்தை பார்க்கணும் பார்க்கணும் அப்படின்ற நோக்கத்தோட மக்கள் பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த வீடியோ தொகுப்புலாம் கொடுத்துருப்பாங்க சென்னைலாம் ஏற்பாடு செய்துருப்பாங்க பார்க்க இருப்பாங்க அது முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா நான் குறிப்பிட்ட நட்சத்திரக்காரங்கள் மட்டும் அந்த அந்த மாதிரியான தொகுப்புகளுக்கு போகாமல் இருக்கிறதா விசேஷத்தை கொடுக்கும் அதாவது கும்ப வீட்டில் நடக்க இருக்குது இந்த கும்ப வீட்டில் இருக்கக்கூடிய சதயம் போரட்டாதி உத்திரட்டாதி சதயம் போரட்டாதி உத்திரட்டாதி இந்த மூணு நட்சத்திரக்காரர்களும் புனர்பூசம் விஷாகம் மொத்தம் இந்த அஞ்சு நட்சத்திரக்காரர்களும் கம்பல்சரி வெளியில் வராமல் இருந்துக்குங்க கர்ப்பிணி பெண்கள் எப்படி இருக்கணுமோ அதே போல் சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி புனர்பூசம் விஷ விஷாகம் இந்த ஐந்து நட்சத்திரக்காரர்களும் கர்ப்பிணி பெண்களும் அன்றைய அந்த நேர காலகட்டத்தில் வெளியில் வராமல் இருக்கிறது தான் சிறப்பை தரும் அவர்களுக்கு முழுமையான அந்த ஏன்னா அதோட அவங்களோட ஒன்னஞ்சு ஒன்பதுல அதோட கனெக்டிவிட்டியில் தான் இந்த ராகு கிரகஸ்த சந்திர கிரகணமானது தொடங்க இருக்கு அதனால இந்த நபர்களுக்கு மட்டும் பாதிப்புகள் அதிகமா இருக்கும் இவர்கள் வெளியில் வராமல் இருக்கிறது விசேஷத்தை கொடுக்கும் மற்ற நபர்கள் வெளியில் போகலாம் அதே போல் வயது மூத்தவர்கள் அறுபது வயதுக்கு மேற்பட்ட நபர்களும் வெளியில் வராமல் இருக்கிறது விசேஷத்தை கொடுக்கும் இது அப்போ அந்த நேர காலகட்டத்தில் இந்த கிரக காரத்துவம் பெரிய லெவலில் பாதிப்பை தரா மாதிரி உங்களுக்கு தெரியலாம் அந்த கிரகண தோஷங்கள் ஏற்பட்டு அடுத்த நாற்பது நாட்களுக்கு பிறகு தான் அதோட பாதிப்புகள் கொஞ்சம் அதிகரிக்கிறத பார்க்க முடியும் இப்போ உடல் ரீதியான தொந்தரவுகளை ஏற்படுத்தலாம் உணவு குழாய் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இந்த நபர்களுக்கு வரலாம் அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க இந்த நட்சத்திரங்கள் நான் சொன்னேன் இந்த ஐந்து நட்சத்திரக்காரர்களும் மறுநாள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா காலையில் எழுந்து பச்சை தண்ணியில் குளிச்சிட்டு விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை ராகு கேதுவின் கண்ட்ரோலை பண்ணக்கூடிய சக்தி விநாயகபெருமானுக்கு மட்டுமே உண்டு மறுநாள் செப்டம்பர் ஏழாம் தேதி நைட்டு இந்த கிரகணம் தொடங்க இருக்கு செப்டம்பர் எட்டாம் தேதி என்று பார்த்தீங்க அப்படின்னாக்கா கோயிலுக்கு போயிட்டு குளிச்சுட்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு செய்துட்டு வந்தீங்க இந்த அஞ்சு நட்சத்திரக்காரர்கள் வழிபாடு செய்துட்டு வந்தால் இதனால தோஷங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி விநாயகருக்கு உண்டு ஏன்னா ராகு கேதுவின் ரெண்டு கிரகத்தையுமே அடக்கக்கூடிய சக்தி இந்த விநாயகருக்கு இருக்கிறனால அவரோட சொல்லுக்கு கட்டுப்படுறதுனால இந்த ரெண்டு இந்த ஐந்து நட்சத்திரக்காரர்களும் வழிபாடு செய்து கொள்வது மிகப்பெரிய மிகப்பெரிய விசேஷத்தை கொடுக்குன்ற விதிங்க அதே வேளையில் மற்ற ராசிக்காரர்கள் பெரிய லெவலில் பாதிப்புகள் எதுவும் த தடாதுன்ற விதிங்க அது இந்த கிரகணம் தொடங்கிடுச்சு அப்படின்னாவே அடுத்த அந்த இப்போ ஒவ்வொரு கிரகணமும் பார்த்தீங்கன்னாக்கா லாஸ்ட் இயர்லாம் ரெண்டு மூணு கிரகணங்கள் தொடங்குனது ஆனால் இந்தியாவில் தெரியல அதனால நமக்கு பாதிப்பு இல்லை அப்போ எந்த நாடுகளில் கிரகணம் ஏற்படுதோ அந்த நாடுகள் கிரகணம் தொடங்கி அடுத்த கிரகண தோஷங்கள் உண்டாகக்கூடிய காலகட்ட வரலும் ஒரு சில பாதிப்புகளை கொடுக்கும் அப்போ ராகுவினால் இந்த நேரத்தில் தொடங்குறதுனால கடல் சீற்றங்கள் ஏன்னா சந்திரனோட அமைப்பில் இருக்கனால நீர் சம்பந்தப்பட்ட விஷயம் கடல் சீற்றங்கள் ஏற்படலாம் அதாவது கடல் அலைகள் பூகம் ஏற்படக்கூடிய விஷயங்கள் அதே போல நெருப்பினால் பாதிப்பு விமான விபத்துக்கள் ஒரு சில பாதிப்புகள் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு மக்கள் அதுக்கு பின்னர் முக்கியமாக அடுத்ததா மழை காலங்களும் தொடங்க இருக்கு இல்லைங்களா மழை காலங்களில் நவீனமான ஒரு நோய் உருவாகிறதுக்கான வாய்ப்பு உண்டு நோய் தொந்தரவுகள் மக்களுக்கு வரதுக்கான இந்த கிரகண தோஷத்தினால மக்களுக்கு அதிகப்படியான நோய் தொந்தரவுகள் ஏற்படலாம் நீரினால் பரவக்கூடிய நோய்கள் அதிகமாக உருவாகிறதுக்கான வாய்ப்பு உண்டு அப்போ மழை காலங்களில் மக்கள் குடி தண்ணீர்களை சுத்தமாக வச்சுக்கணும் மழை அதாவது வெள்ளப்பெருக்கு அதிகமாக ஏற்படக்கூடிய கால இருக்கக்கூடிய இடங்களாக இருந்தால் தன்னோட வீட்டை கொஞ்சம் கவனமாக வச்சுக்கிறது தண்ணி புகாத அளவில் வடிகால் வசதிகளாக ஏற்படுத்தி கொள்வது விஷயத்தை கொடுக்கும் நான் இது சொல்லும் போது தேவையில்லாத விஷயம் இதெல்லாம் தான் இதுக்கு அப்படின்னு நினைப்பீங்க இதை அனுபவிக்கும் போது தான் அதோட பாதிப்பு தெரியும் அதனால இந்த கிரகண தோஷங்கள் இருக்கிறதுனால பாதிப்பு இருக்கின்ற நம்பிக்கை வரக்கூடிய நபர்களாக இருந்தால் மட்டும் தயவுசெய்து சொல்ல வரங்க அடுத்து கரெக்டாக இப்போ செப்டம்பர் ஏழாம் தேதி இந்த கிரகண தோஷம் ஏற்படுது அதுலேருந்து நாற்பது மாத நாற்பது நாட்கள் அப்படினாவே அடுத்து கரெக்டாக மழை காலங்கள் தொடங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் கண்டிப்பாக இந்த வருடத்தில் முக்கியமாக நவம்பர் டிசம்பர் காலகட்டத்தில் அதிகப்படியான மழைப்பொதிவுகளும் சீற்றங்களும் அதிகத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது மக்கள் கவனமாக இருக்குங்க அதுக்காக தான் இந்த வீடியோ தொகுப்பு கொடுத்துருக்கேன் மற்ற வித்தில எந்த வித்தையும் தோஷங்கள் பாதிப்பு கிடையாது தெளிவாக சொல்லக்கூடிய கருத்துக்கள் கர்ப்பிணி பெண்களும் சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி புனர்பூசம் விசாகம் இந்த ஐந்து நட்சத்திரக்காரர்களும் கிரக கிரகண தோஷத்தன்று கொஞ்சம் வீட்டை விட்டு வெளியே வராமல் இருங்க இரவு பார்த்தீங்கன்னா ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிஷத்துக்கு தொடங்கி நள்ளிரவு ஒரு மணி இருபத்தாறு நிமிஷத்துக்கு முடிய இருக்கு அது முழுமையான சந்திரகணம் அடையக்கூடிய காலகட்டம் பதினோரு மணிலேருந்து பன்னெண்டு மணி இருபத்தி மூணு நிமிடம் வரலும் இருக்குது இந்த நேர காலங்களில் வெளியில் வராமல் இருங்க உணவுப் பொருட்கள் எந்த ஒரு உணவு பொருளும் எடுத்துக்கொள்ள வேண்டாம் மறுநாள் காலையில் குளிச்சிட்டு விநாயகர் கோயிலில் போய்ட்டு விளக்கு போட்டுருந்தாவே இந்த தோஷங்கள் ஓரளவுக்கு கட்டுக்குள் விதிங்க மற்ற விதத்தில்

கொடுத்து அதன் மூலியமா சந்தோஷத்தை அனுபவிக்க கூடிய ஒரு ராசி எது அப்படின்னாக்கா இந்த மீனராசி அன்பர்களா இருந்துட்டு இருப்பாங்க அப்ப தயாள குணம் கொண்ட இந்த மீனராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் ஒரு கடந்த ஒரு ஆறு மாத காலகட்டங்கள் அதாவது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாதத்துல இருந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் படிப்படியா ஒரு சோதனைக்கான ஒரு காலகட்டம் உதயமாயிடுச்சு அதுல முக்கியமா தொழில் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சில தடைகள் உதயமாயிருக்குன்றதான் சொல்லணும் ஏன்னா மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் சனி பகவான் உங்கள் ராசியை வந்து தொட்டார் அப்ப ராசியில வந்த சனி பகவான் இப்போதைக்கு வக்ரத்துலேயும் வந்துட்டு இருக்கார் அப்போ ஜென்மத்திலேயே இருக்கக்கூடிய சனி பகவானால் ஏழ்ர தாக்கத்தில் இந்த மீனராசிக்காரர்கள் இருந்துட்டு இருக்கீங்க அப்போ ஏழ்ர சனியில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த மீனராசி என்பவர்களுக்கு பல்வேறுபட்ட சோதனைக்கான ஒரு காலகட்டங்களா இந்த மாத காலகட்டம் உங்களுக்கு உதயமாகிறத பார்க்க முடியுதுங்க அதனால் இந்த மீனராசி என்பவர்கள் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க யார்கிட்டையும் விதண்டாவாத கருத்துக்களை எடுத்துக்கொள்ள வேண்டாம் உங்களோட வேலை உண்டு உங்களோட பிழப்புன்ற மாதிரி இருக்கணும் இந்த நிரந்தரமான வேலை வாய்ப்புகள் நீங்களே ஏற்படுத்திக் கொள்ளுங்க ஒரு ஒரு வேலையில இருந்துட்டு இந்த நேரத்துக்கு இதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இன்னொரு இடத்துக்கு நம்ம மாறிக்கலாமோ அப்படின்ற மாதிரி நீங்க இன்னொரு இடத்துக்கு மாறுறது கண்டிப்பா வேண்டாம் இருக்கிற வேலையை தக்க வைத்துக் கொள்றதா விசேஷத்தை கொடுங்க ஜென்மத்தில் குரு சனி பகவான் வந்துட்டார்னா ஒரு வேலையை விட்டுட்டு நீங்க திரும்ப வந்துட்டீங்க அப்படின்னாக்கா அடுத்த வேலை கிடைக்கிறதுக்கு ரொம்ப பாதிப்புகள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்துட்டு இருக்கு அதனால வேலை வாய்ப்பு மட்டும் கொஞ்சம் விட்டுடாம அதை பார்த்துங்க செய்யக்கூடிய தொழில் செய்யக்கூடிய இடத்துல வந்து போட்டி பொறாமை பறவைகள் அதிகமாக உருவாத்துக்கான வாய்ப்பு உண்டு யார் எப்படி போனாலும் சரி அதை தன் காதில் படாமல் மாதிரி போட்டுக்குங்க செய்யாத குற்றத்துக்கு நீங்க தான் செய்யுதுன்னு சொல்றாங்களா சரி போ என்ன பண்றதுன்ற மாதிரி அமைதி காத்துக்கொள்ளுங்க அது ஆண்டவனே சில நாளில் செய்வார் அப்படின்ற மாதிரி விட்டுருங்க அதை நினச்சி நீங்க ஏதாவது எது எதிர்த்து பேசுகிறீங்கனாக்கா அதனால் மன உளைச்சல்களும் மன சஞ்சலங்களும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உதயமாக போகுது அடுத்து சனி பகவான் வக்ரம் பெறுறது ஒரு சில யோகத்தை கொடுக்கணும் விதிங்க ஏன்னா பனிரெண்டாம் இடத்தை நோக்கி போகிறார் உங்கள் குடும்பத்தில் வரைகின்ற டிசம்பர் மாதம் வரலும் ஒரு நல்லது நடக்க போகுது அப்படின்ற விதிங்க அப்போ சனி வக்ரத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் வரலைங்க வெளிநாட்டில் தடைபட்டு இருந்த ஒரு சில சுவ நிகழ்வுகள் அதாவது மொட்டடிக்கிறது காது குத்துறது உங்கள் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் இந்த மாதிரி எதாவது சுவ நிகழ்வுகள் இருந்தால் இந்த நேரத்தில் தான் நீங்கள் செய்யத் தொடங்குவீங்க கண்டிப்பாக இந்த நேரத்தில் செய்யத் தொடங்கிறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றது சொல்லலாம் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவானை காட்டிலும் உங்கள் ராசிக்கு ராசிநாதன் சொல்லக்கூடிய வந்து குருபகவான் ராசிக்கு நான்காம் இடத்துல இருந்து உங்களோட தொழிற்தானத்தை பார்க்குறதுனால இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம் வரலும் உங்களுக்கு தொழிலுக்கு எந்த விதத்திலையும் பாதிப்பு கிடையாது ஒரு நிரந்தரமான உத்தியோகம் உருவாயிடும் ஆனால் அந்த உத்தியோகத்தை தக்க வைத்து கொள்றது தான் விசேஷத்து கொடுக்கும் இந்த நேரத்தில் தொழில் சொந்த தொழில் செய்துட்ருக்கீங்கனாக்கா அந்த சொந்த தொழிலில் ஓரளவுக்கு வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டங்கள் உதயமாயிடும் பொருளாதார ரீதியான ஒரு வளர்ச்சிகள் சந்திக்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும் விதிங்க தனியார் துறையில் வேலை செய்துட்டீங்கன்னா உங்களுக்குன்ற மதிப்பு மரியாதை கௌரவம் கிடைக்கலாம் அல்லது அரசு உத்தியோகத்துக்காக முயற்சி எடுக்கீங்கன்னா நல்லா படிக்க ஆரம்பிங்க கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்குள்ளார உங்களுக்கு நிரந்தரமான அரசு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு அதே போல் பார்த்தீங்கன்னா நான்காம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்தை பார்க்குறதுனாலையும் லக்னத்தில் உங்கள் ராசியில் சனி அனுப்பிருக்கனாலையும் வெளிநாடு வெளிமாநிலம் போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா அதுக்கான முயற்சி எடுத்தால் வெளிமாநிலம் வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாசமா இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க அடுத்தது இந்த குருபவனோட அமைப்பு எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால மீனராசி அன்பர்களுக்கு இருக்காது உடல் ரீதியாக பாதிப்புகள் இருக்கு முக்கியமா அடிவயிறு அடிவயிற்கு கீழே மர்ம உறுப்புகளில் ஏதாவது பாதிப்புகள் இருக்கு சர்ஜரி பண்ணணும் அப்படி இப்படின்ற மாதிரி ஏதாவது சொல்றாங்கன்னாக்கா கண்டிப்பாக இப்பயே போய் செக்கப் எடுத்து பார்த்துக்குங்க ஏன்னா எட்டாம் இடத்தை குரு பகவான் பார்த்தால் அந்த இடம் வளர்ச்சிக்கான அமைப்பு உருவாகும் சனி பகவான் வேற உடம்புல வேற ஜென்மத்தில் இருக்கனால அது பெரிய லெவல்ல பாதிப்பு கொடுத்துறதுக்கான வாய்ப்பு உண்டு அதனால் உடனே செக்அப் எடுத்துங்க இந்த பாதிப்புகள் மருத்துவ சர்ஜரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவும் போகக்கூடாதுன்னு நினைக்கிறீங்கனாக்கா இந்த சனி நம்சமான விநாயகபுரமான கட்டினா பிடிச்சிக்கோங்க இன்றைய தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு முடியக்கூடிய காலகட்ட வரலுமே சனிக்கிழமை தோறும் சாயந்தர வேலையில் ஐந்தரை மணிலேருந்து ஆறரை மணிக்குள்ளார விநாயகர் கோயிலுக்கு நல்ல நீதிபதி தொடர்ச்சியான மீனராசி என்பவர்கள் போட்டு வந்தால் மழை போல் வரக்கூடிய பிரச்சனைகள் பனிபோல் விலகுன்றிருவிங்க சாப்பிட்றதுக்கு மரமோ மறக்கிறமோ இல்லையோ சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு சனியின் விநாயக பெருமான விளக்கு போடுறதுக்கு மறக்காமல் இருந்தால் இந்த ஏழச்சனி காலகட்டங்கள் உங்களுக்கு நியூட்ரலா போய்டுன்ற பெரிய பாதிப்புகளை தராது இல்லையால் பாதிப்புகளை கொடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அதே போல் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு இந்த குருவின் பார்வை இருக்கனால இந்த மீனராசி என்பவர்கள் யாராவது வெளியூர் வெளிமாநில வெளிநாடு போகணும்னு ஆசைப்பட்டால் கண்டிப்பா முயற்சி எடுத்து பாருங்க வெளிநாடு போறதுதான் நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தரும் பனிரெண்டாம் இடத்த குரு பகவான் பார்க்கத்தால் வெளிநாட்டுல போனீங்கன்னா அந்த நாட்டு மக்கள் உங்களை தேர்ந்தெடுத்து மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அந்த நாட்டு அங்கே மாதிரி ஆகக்கூடிய அமைப்புகள் அந்த தொழிலை பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் தான் அந்த தொழிலுக்கு சரியான நபராக இருப்பீங்கன்ற மாதிரி அவர் நிரந்தரமாக அங்கே உட்கார வைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு அப்போ பேர் புகழ் கௌரவம் கிடைக்கணும்னா மீனராசி என்பவர்கள் இடம் விட்டு இடம் பெயரணும் ஊரை விட்டு ஊர் மாறணும் இடம் அதே மாதிரில ஊரை விட்டு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டு போகணும் வெளிநாட்டு போக முடியாத நபர்கள் இடத்தை கொஞ்சம் மாற்றிக்கிட்டால் உங்களோட புயற் புகழ் கௌரவத்துக்கு குறைவு இருக்காது இடமாற்றங்கள் இல்லாமல் இருந்தால் தேவையில்லாத பிரச்சனைகளும் வம்பு வழக்கம் வரலாம் அதே போல் மீனராசி என்பவர்கள் கொஞ்சம் வண்டி வானத்தில் கொஞ்சம் கவனமாக போயிட்டு கவனமாக போவாங்க ஆனால் பனிரெண்டாம் இடத்தை நோக்கி சன்னி பகவான் போகிறதுனால வண்டி வாகனத்தில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் இரவு நேர பயணங்களை கொள்ளணும் வண்டி வாகனத்தில் இயக்கும் போது கவனக்குறைவாக ஏற்பட்டால் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட்டு அதனால பாதிப்புகள் ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு கவனமா இருக்குது இதுக்காக இந்த பரி இந்த வண்டி வாகன தடைகள் எதுவும் ஏற்படக்கூடாது அப்படின்றதுக்காக தான் விநாயகர் கோயிலுக்கு விளக்கு போட சொல்லியிருக்கேன் விநாயகர் கோயிலுக்கும் போயிட்டு தொடச்ச சனிக்கிழமை தோறும் நல்ல நிதி போட்டு வந்தீங்கன்னா மழை போல் வரக்கூடிய பிரச்சனைகள் பனி போல் விலகுன்றிருந்தீங்க மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிக்க முடியாது இந்த மாத காலகட்டத்தில் சுகஸ்தானத்தில் வந்து குருபான் பார்க்கறதுனால வெகு நாட்டில் தடைபட்டிருந்த ஒரு திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு கூடி வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு அதே போல் குழந்தை பேர் இல்லாத நபர்களுக்கு குழந்தை பேர் உருவாகக்கூடிய காலகட்டமும் இந்த மாதம் உதயமாகுதுங்க அப்போ கொஞ்சம் கஷ்டங்கள் இருந்தாலும் அதுக்கு தகுந்த சுப நிகழ்வுகளும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இந்த மாதம் உதயமாகுது முயற்சி எடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெற முடியும் நல்ல சிந்தித்து செயல்படுங்க உங்களோட சுய ஜாதத்தை உங்கள் குடும்ப ஜோதிடர்கள் யாருன்னு பார்த்து அவங்ககிட்ட கொடுத்துட்டு இன்றைக்கி ஏதோ எல்ட சனி தொடங்கியிருக்குன்னு சொல்கிறாங்க நான் இந்த வருடத்தில் எது செய்யணும் செய்யக்கூடாது என்னோட தொழில் என்ன சொந்த தொழிலாக தனியார் துறை வேலை வாய்ப்பாக அந்நிய நாடு தொடர்புகளாக பண்ணலாம் அப்படின்ற கேட்டுட்டு செயல்படணும் எனக்கு திருமணம் நடக்குமா நடக்காதா எந்த திசை போகணும் அப்படின்றதெல்லாம் தெளிவான ஒரு விளக்கத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் முயற்சி எடுத்தால் தோல்விகள் இல்லாமல் கொண்டுட்டு வந்துட முடியும் இன்னொரு ஐந்து வருட காலகட்டத்துக்கு சிந்தித்து செயல்பட்டால் மட்டுமே வாழ்க்கையில் வெற்றி பெற முடியுங்க நீங்கள் எடுக்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் சரிதான் அப்படின்ற மாதிரி எடுத்துட்டு கொஞ்சம் கஷ்டப்பட்டுட வேண்டாம் சிந்தித்து செயல்பட பாருங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவீங்கன்ற விதிங்க மற்ற இதெல்லாம் உங்களுக்கு எந்த இடத்தையும் தோஷங்கள் பாதிக்கக்கூடிய சீரம் சிறப்பாக இருப்பீங்க நலமாக இருப்பீங்க நன்றி வணக்கம்